அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் சைவ சித்தாந்த தலையாய சாஸ்திரமான மெய்கண்டார் அருளிய சிவஞான போதத்தை பயின்று கொண்டிருக்கின்றோம். 10 சூத்திரங்களை இதில் முடிச்சிருக்கிறோம். ஈராண்டில் சிவஞானம் பெற்ற மெய்கண்டார் அருளியது. 11வது சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்க போகிறோம். 11ம் 12ம் மிக மிக முக்கியமான ஒன்று. இதுவரை நாம் பார்த்த எல்லாமே மாயை, ஆன்மா, அதை தன்மைகள், உலகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாத்தையுமே சொல்லும். அதற்கு பேர் என்ன அப்படின்னா துன்புறு நிலையை விளக்குவது அப்படின்னு சொல்றார். துன்புறு நிலை விளக்குவது. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா இன்புறு நிலையை விளக்கப் போகிறது என்று சொல்றார். இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் துன்புறு நிலையை விளக்குவது. இந்த சூத்திரம் இன்புறு நிலையை விளக்கப் போகிறது என்பதை சொல்கிறார். இந்த இன்புறு நிலையில ரெண்டு நிலை இருக்கு. ஒன்று அருள் நிலை, இன்னொன்று ஆனந்த நிலை. இப்ப இறைவனை அறிய நமக்கு தேவை அருள். ஏன்னா நாமெல்லாம் அறிவித்தால் அறியும் பொருள். நமக்கு அருள் இருந்தால் மட்டுமே இறைவனை நாம் அறிய முடியும். இப்ப இந்த அறிவித்த அந்த பொருளை, இறைவனை அறிந்த அந்த பொருள் ஆனந்த நிலைக்கு எப்படி செல்லும் அப்படின்னா, ஒரு பொருளை பார்க்கும், அந்த பொருள்ல அதுல இருக்கிறதுல இன்பம் இல்லை, அந்த பொருளை அனுபவிக்கும் பொழுது கிடைக்கிறதா இன்பம். இனிப்பை பார்க்கறப்ப இன்பம் கிடையாது, இனிப்பை சாப்பிட்றப்ப தான் இன்பம். இது ஐம்பொறிகளால் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம். அதுபோல ஆழ் சிந்தனையால் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் தான் இறை அனுபவம். அப்ப இறைவனை விட வேற எதுவும் பெருசு கிடையாது. அப்ப இறைவன் அவனுடைய அருள் தன்மையால் நாம் அழுந்த வேண்டும். இறைவன் அறிவிக்கும் போது உணர்ந்து இறைத்தன்மையிலே நாம் அழுந்தும் போது, திருவருளிலே அழுந்தி நிற்றல்னு சொல்லுவாங்க. திருவருளிலே அழுந்தி நின்றால் அந்த அருளே சிவத்தில் ஆழ்ந்த நிலையை நமக்கு இது தரும். அந்த நிலைக்கு பேர் தான் ஆனந்த நிலைன்னு சொல்லுவாங்க. இதுதான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அவன் அருள் கொடுப்பது அருள் நிலை, அவன் தாள் வணங்க வைப்பது ஆனந்த நிலை. வணங்கி மகிழ்ந்து சிவமாகவே சிவத்திலே இருப்பது ஆனந்த நிலை. இறைவனை அறியாதவர் பெறுவது துன்புறு நிலை, இறைவனை அறிந்தவர் பெறுவது இன்புறு நிலை. அதுவும் அருள் நிலை, ஆனந்த நிலை சார்ந்தது.
திருவருள்ல அழுந்தி நிற்கணும். அதுதான் இதில் கொடுக்கப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அழுந்தி நிற்கிறதுனா எப்படி அப்படின்னா, ஒன்றை ருசிக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த இன்பம் வந்து நம்மை மறக்க செய்யும். இனிப்பின் இன்பம் எப்படி மறக்க செய்யுமோ அதே போல ஒரு குழந்தைக்கு முத்தமிடும் பொழுதும் அந்த குழந்தையோடு நாம் குதூகலிக்கும் பொழுதும் நாம் அதில் அழுந்தி நாம் இருக்கிறது மறந்து போயிடும், குழந்தை இருக்கிறது மறந்து போயிடும். அப்படியே ஒன்றென கலந்து கரைஞ்சி போயிருப்போம். ஏற்கனவே போன பதிவிலே சொன்ன மாதிரி கரைஞ்சி போகிற அந்த நிலைக்கு நாம் இருக்கணும். இப்போ ஒரு இருட்டில் இருக்கோம். இருட்டில் இருக்கும்போது சூரிய ஒளியில இருந்து வெளிச்சம் வருது. நமக்கு இருக்கிற எதிரில் இருக்கிற பொருள்லாம் நமக்கு தெரியுது. இருட்டில் இருக்கும்போது எதிரில் இருக்க பொருளை தெரியறதுக்காக சூரிய வெளிச்சத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். இது அருள்நிலை. இந்த பிரபஞ்சத்தோட அருள்நிலை இதுதான். நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம கண்ணால் பார்க்குறோம் அப்படின்னு. நம்ம கண்ணால் பார்க்குறோம், வெளிச்சத்தில் எல்லாமே தெரியும்னா நைட்லேயும் தெரியணும். ஏன் பகலில் மட்டும் தெரியுது, நைட்டில் தெரிய மாட்டேங்குது அப்படின்னா, பகலில் இந்த சுழற்சிக்காக இறைவன் இரவு பகலுக்காக சூரியனை வேலை செய்ய வச்சிருக்கார். சூரியன் ஒரு பொருளின் மீது படுவதனால் அதை நாம் பார்க்கறதுனால, அந்த வெளிச்சம் இந்த பிரபஞ்சத்துள்ள இருக்கிறதுனால அதன் மூலமாக நாங்கள் பார்த்த பொருள்லாம் நாம் ஞாபகம் வச்சிருக்கோம். இது இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த பொருள் இது. இது இறைவன் கொடுத்த அருள். அப்ப இந்த நிலை கிடைச்சது, இந்த நிலை கிடைச்சதுல இந்த ஒளி எங்கிருந்து கிடைச்சது? அந்த கிடைச்சதுக்கு பேர் அருள் நிலைன்னு சொன்னோம். அந்த ஒளியை தந்த சூரியனை பார்ப்பது, அதிலேயே அழுந்தி நிற்பது ஆனந்த நிலை. அப்ப அந்த ஒளியை கொடுத்த சூரியன் எங்க இருக்காரு? நல்லா இருக்காரு. அப்ப சூரியனோட தன்மை என்ன? சூரியன் தான் இதை கொடுத்த இறைவன் அப்படின்னு வச்சுக்கிட்டா அதிலோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அழுந்தி இருப்பது தான் ஆனந்த நிலை. இந்த ஒளி கிடைக்க காரணம் என்ன, ஒளி எப்பேற்பட்டது, இந்த ஒளி கிடைத்தனால் என்ன மகிழ்ச்சி என்ற எல்லாத்தையும் ஒரு சேர நம்மை மறந்து அதில் ஆழ்ந்திருப்பது தான் ஆனந்த நிலை அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இப்போ கோயிலுக்கு போகிறோம், ஒரு அபிஷேகம் நடக்குது, பால் பன்னீர் மஞ்சள் எல்லாத்துலேயுமே அபிஷேகம் பண்ணுறாங்க. நாம் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணுறாங்க, ஒவ்வொரு அபிஷேகமும் முறைப்படி ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் தீபாராதனை வரையும் பார்க்குறோம். இந்த இடைப்பட்ட கேப்பில் ஒரு சில அபிஷேகம் நடந்தது நமக்கு தெரியாது. பால் ஊற்றுனாங்க, பன்னீர் போட்டாங்களா, சந்தனம் வச்ச மாதிரியே தெரியலையே அப்படின்னு நமக்கு தெரியாமல் போயிடும். ஏன்னா அப்போ அந்த அபிஷேகத்தை கண்டு இறைவனோட வணங்கி இறையில அழுந்தி போறதுன்னு சொல்லுவாங்க. இந்த அழுந்தின நிலை நம்மை மறக்க செய்யும் நிலை. இன்னொன்னும் இருக்கு, மாயையில மட்டும் வீட்டை பற்றி நினச்சிக்கிட்டு எதையோ நினச்சிக்கிட்டு அதை மறந்து போயிருக்கிறதும் இருக்குது. இருந்தாலும் இறைபக்தி நம்மளோட மேலோங்கி இருக்கும்போது நாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதும் சில நிமிடங்கள் தன்னை மறந்து அதுலேயே நிஷ்டையில போயிடும். இதுக்கு பேர் தான் நிஷ்டை. நம்ம மறந்து அதுக்குள்ள அழுந்தி போயிடுவோம். நாம் அங்கே இருக்கிறமானே தெரியாது. அபிஷேகம் கண்ணு முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்கும், கண்ணு திறந்துருக்கும், எல்லா கவனமும் இறைவன் உள்ள போயிடுச்சு. இறையருள் இருந்தால் மட்டும் அது இறைவன் உள்ள போகும். அந்த இறையருளோடு போன அந்த முக்தி நிலை தான் இந்த உடலையும் விட்டு வெளியே வந்துடுவோம். அந்த நேரத்தில் நமக்கே தெரியாது. இதுதான் அருள் நிலையும் ஆனந்த நிலையும். இந்த அருள் நிலையை அவர் அருளினால் மட்டும்தான் ஆனந்த நிலையில உள்ள போனி மறந்த நம்ம நிலையை, அந்த ஆனந்தத்தை நம்மால் அனுபவிக்க முடியும். இதற்காகத்தான் நடராஜர் ஆடும் தாண்டவத்திற்கு ஆனந்த தாண்டவம்னு பேர் வச்சாங்க. ஆனந்த தாண்டவம், இந்த ஆனந்த நிலை அப்படின்றதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவல். அதை நம்ம வந்து டெய்லி அனுபவிக்கிறோம், டெய்லி அனுபவிக்கிறோம். ஆனால் புரியாமல் அதை அனுபவிக்கிறோம். அதை புரிந்து அதிலே அழுந்திருந்து சிந்தித்து நம்மை தெளிவு பெற்றுக்கொண்டு அதில் அழுந்திருந்து நாம் அனுபவிக்கும் போது ஏன்னா அந்த ஒரு பாவனை செய்தால் அந்த ஆன்மா அதன் தன்மையாகவே மாறும். அருள்நிலையில் இருந்து சிவத்தில் அழுந்தி ஆனந்த நிலையை பெறும்னா ஆன்மா பெறும். சிவத்திலே அழுந்தி இருந்தால் சிவகுணம் தான் நமக்கு வரும். நமக்கு தோன்ற ஆரம்பிக்க எல்லா குணமும் சிவகுணமாக தான் ஆகும். மெதுவாக நாம் வந்து பரிணாம வளர்ச்சி அப்படியே அடைஞ்சிருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. எத்தனை குணங்கள் இருந்தாலும் சிவகுணம் நம்மை ஆனந்த நிலையிலே இருக்குமாறு வைத்திருக்கும். அஞ்ஞானம் நம்மை விட்டு நீங்கிவிடும். சிவத்திலே ஆழ்ந்து ஆழ்ந்து சிவத்தின் குணங்களோடு ஒன்றி வர ஆரம்பிக்கும். எல்லையற்ற முடிவற்ற ஒரு இன்பத்தில் நம்மை தள்ளிவிடும். முதல்ல அவன் அருளை பெறுவதற்கு நாம் இந்த 8, 9, 10 சூத்திரங்களை சொன்ன மாதிரி இந்தந்த நேரத்தில் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ற பயிற்சியெல்லாம் செஞ்சு நம்ம மனசை பக்குவப்படுத்தி எல்லாத்த விட்டு நம்மளை பிரித்து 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 கொண்டு வந்தோம்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் அவன் அருள் புரியுறது நமக்கு தெரிய வரும். அந்த அருளில் நம்ம ஆழ்ந்து இருக்கணும். அந்த அருளில் ஆழ்ந்திருக்கும் போது ஆனந்த நிலை என்கின்ற இன்பம் கிடைக்கும். இனிப்பை பார்த்தால் மட்டும், இனிப்பை இறைவன் கொடுத்துட்டார் அது வந்து அருள் அப்படின்னு வாங்கினா மட்டும், பிரசாதத்தை வாங்கினா மட்டும் நமக்கு அருள் கிடையாது. அந்த பிரசாதத்தின் சுவைதான் இறைத்தன்மையோட ஆனந்த நிலை. இறைவா நீ கொடுத்த பிரசாதம் இனிப்பா இருக்குதுன்னு அப்படியே மயங்கி இறைவனுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா அதுதான் ஆனந்த நிலை, இறைவன் நமக்கு அருளிய நிலை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. தொடர்ந்து சிந்திப்போம் சிவஞான போதம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.